Hello friends, good morning. This is Kalai from Kalai's Lifestyle. Be brave and be positive. இன்றைக்கி உங்கள் கூட டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ளஸ் அரிசி மாவில் வத்தல் போடுவாங்க இல்லைங்களா, அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் என்னது அது? ஒரு 5 வகையான ஃப்ரூட்ஸும் ஒரு பயிர் வகையும் நம்ம கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே கிடைக்கும். காலையிலேயே பசங்களுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ இல்லை வயசானவங்களுக்கோ கிடைக்க வேண்டிய ப்ரோட்டீன்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ், அயன்ஸ் எல்லாமே அதுலேயே கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்துட்டு ஒரு கிஃப்ட் வந்தது. ஜஸ்ட் இந்த வீடியோக்காக ஷோ பண்ணுறதுக்காக இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்து நான் யூஸ் பண்ணுறேன். பிளாஸ்டிக் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆஸ் வெல் அஸ் அந்த ஹாட் வேர்ஸ், ஹாட் பாக்ஸஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஒன்லி ஸ்டீல் தான், ஸ்டீல் மட்டுமே நான் யூஸ் பண்ணுவேன். சில்வர் ஓகேங்களா? அந்த சில்வர் தான் கொடுத்தா மட்டும்தான் நம்ம பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. பிளாஸ்டிக் வந்து நல்லாயிருக்கும், ஷோவாக இருக்கும், பட் உடம்புக்கு அது நல்லதே இல்லை. ஜஸ்ட் இந்த வீடியோக்காக மட்டும் நான் இதை எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதோட யூஸஸும் நான் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். இதில் வந்துட்டு கிவி, பப்பாயா, குக்கும்பர், பெரும்பயிர்னு சொல்லுவாங்களா தட்டைப்பயிறு, அதை அவிச்சு வச்சுருக்கேன். தென் நமக்கு வந்து வாட்டர் மிலானும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வச்சுக்கிட்டே அதோட ஷோ பண்ணிக்கிட்டே அதோட யூஸஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பெரும்பயிறு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ பெரும்பயிரில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா கால்சியம், மெக்னீஷியம், மேக்னீஸ் எல்லாமே இருக்கிறதால இது போனை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். விட்டமின் B1 இருக்குது. விட்டமின் B1 எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னாக்கா ஹார்ட் பிளட்டுக்கு போகிற ஹார்ட்டுக்கு போகிற பிளட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ளோவை ஃப்ரீ பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் பப்பாயா தெரியும் உங்களுக்கு, ஸ்கின் க்ளோக்கு யூஸ் ஆகும், இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், நம்ம கலரை வந்து இது வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ட்ராகனும் செவ்வாழையும் எடுத்திருக்கேன். ட்ராகன் வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அனிமிக்காக இருப்பாங்க இல்லைங்களா, ரத்த சோகையாக இருப்பாங்க, பிளட்டு ஆர்பிசி செல்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ராகன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரெட் பிளட் செல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா?
இருக்கும். அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அந்த அனிமிக் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக.
ஸோ that next நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா இது குக்கும்பர் பார்க்க போகிறோம். குக்கும்பரில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஸ்கின்னை வந்து பயங்கர ப்ரொடெக்டிங் ஃபேக்டராக இதை நான் பார்க்குறேன். உங்களுக்கு நம்மளோட ஸ்கின்னை நல்லா சூப்பராக ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாக்குமா இது. அதுக்கப்புறம் வந்து யூவி ரேஸ்லேருந்து வர்ற அதை தான் ஸ்கின் ப்ரொடெக்டர் தான் இது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பைனாப்பிள் பார்க்க போகிறோம். ஸோ பைனாப்பிளில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா இதில் வந்து டைஜஷன் ஹெல்ப் பண்ணுது, கேன்சர் செல்லை வந்து சப்ரஸ் பண்ணுது, சப்ரஸ் மீன்ஸ் ரெடியூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்துட்டு விட்டமின் சி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது இதில், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிவி வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு இன்க்ரீடியண்ட்டுங்க, அது விட்டமின் சி நிறையா இருக்குது. இதுவும் பிளட் சுகர் லெவலை வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ that இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு டெய்லி கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. வீக்லி ஒன்ஸ் கொடுத்தாலே இது போதுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்குறதால இதில் எல்லாமே அயன்ஸ் வந்துடுது, ஃபைபர் வந்துடுது, விட்டமின்ஸ் வந்துடுது, மினரல்ஸ் வந்துடுது, எல்லாமே கிடச்சிருது இல்லைங்களா? ஸோ நான் வீக்லி ஒன்ஸ் தான் கொடுப்பேன். அதை உங்கள் கூட ஷோ பண்ணிட்டேன். நான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது லாங் வீடியோ அப்படின்றதால ஒரு ரெசிபி ஒன்று ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு வத்தல் எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அதை வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ அது எப்படின்னா, இந்த பவுலில் தான் நான் வந்து இப்போ நான் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அந்த பவுலில் தான் வந்து அரிசி மாவு நான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் அதே பவுலில் ஒரு 4 பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துக்கிட்டு அது நல்லா பபுள்ஸ் வர வரைக்கும் கொதிக்கட்டும் தண்ணி. அதில் வந்து ஒரு 3 இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அரிசி அந்த பவுலில் நான் இப்போ 4 பவுல் தண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா, அதே பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து அதில் ஒரே ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி கூழ் பதத்துக்கு கரைப்போம் இல்லைங்களா, கரைச்சி அதை அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி சூடானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை வந்துட்டு இப்போ கூழ் காய்ச்சுவோம் இல்லைங்களா, கூழ் வந்து நான் 20 to 25 minutes ஸ்லிம்மில் வச்சு இந்த மாதிரி தடவி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் வந்து கூழ் என்னாகும் அப்படின்னாக்கா நல்லா வேகும், இல்லைன்னா ஸ்டொமக் அப்செட் ஆகிடும். அதுவே நம்ம அப்படி வேகும் போது இது பச்சை அரிசி மாவு தானுங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா ஒரு 20 to 25 minutes வரைக்கும் நீங்கள் இதை நல்லா வந்துட்டு பாயில் பண்ணணும்னு லோ ஃப்ளேமில் வச்சு தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்துட்டு இதில் அடியில் அடி பிடிச்சிரும். ஸோ that கொஞ்சம் கிட்டவே நின்று நல்லா தடவி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் நான் தண்ணியாக ஊற்றினேன் இல்லைங்களா, ஸோ that இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு வந்துருச்சிங்களா, கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, பச்சை மிளகா காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் சேர்க்கலாம், பட் பச்சை மிளகா சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறேன். ஸோ என்கிட்ட வந்து இந்த நல்ல காரமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பச்சை மிளகா, குட்டி குட்டி பச்சை மிளகா இருக்கிறதால ஒரு 15 சேர்த்துக்கிறேன் நான். பெரிய பச்சை மிளகா வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அதில் ஒரு 20 சேர்த்துக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு வந்து அந்த காரத்தை எல்லாம் இழுத்துரும். காரமே இல்லைனாலும் வந்து உங்களுக்கு வந்து வத்தல் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நான் சின்ன பச்சை மிளகா அப்படின்றதால ஒரு 15 சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் கண்டிப்பாக 20 சேர்த்துக்கோங்க. காரம் கண்டிப்பாக உங்களுக்கு வத்தலுக்கு வேணும், ஓகேங்களா? இதை வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த கூழ் பதத்தில் இருக்கிற அந்த அரிசி மாவில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதையுமே மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லாமே நல்லா ஈக்குவலாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா மீன்வைல் நமக்கு ஏதாவது தண்ணி இதில் கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னா கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஓகேங்களா? நமக்கு வத்தல் இழுக்கிறதுக்கு நான் ஈஸியாக வரும். இங்கே தண்ணி ஊற்றினா இது வந்து வராமல் போயிடுமோ அப்படின்லாம் பயப்படாதீங்க. ஏன்னா இது வந்து நைட்டு செய்கிறேன் நான். நைட்டு செஞ்சுட்டு அப்படியே ஆற வச்சுட்டு மார்னிங் தான் நான் போயிட்டு மேலே வந்து வத்தல் புழிய முடியும். இப்போ புழிய முடியாது. அதனால் ஏன் நைட்டு செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த பச்சை மிளகாவோட எசன்ஸு ப்ளஸ் நம்ம இதில் வந்துட்டு இப்போ ஜீரகம் சேர்ப்போம், அந்த ஜீராவோட எசன்ஸு உப்பு எல்லாமே நல்லா ஊறி போயிட்டு இந்த மாவும் வந்து நல்லா ஆறி போய் நமக்கு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் நாளைக்கு மார்னிங் இருக்கும். அதனால் நான் நைட்டு செஞ்சுட்டு நாளைக்கு மார்னிங் தான் இதை இழுப்பேன். இழுக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை நல்லா ஈவனாக இந்த பச்சை மிளகா வந்துட்டு இந்த மாவுலெல்லாம் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் முக்கியமாக இதில் வந்துட்டு நீங்கள் வந்து அரை உப்பு தாங்க சேர்க்கணும். அரை உப்பு அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா நான் சொன்ன மாதிரி ஒரு கை அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்க்குறதால டைஜஷன் வாசனையாகவும் இருக்கும், பயங்கர டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி முறுக்குக்கு வந்து ஓமம் சேர்க்குறோமோ அந்த மாதிரி இந்த வத்தலுக்கெல்லாம் வந்து சீரகம் சேர்க்குறது அவ்வளோ tasty plus digestion one of the main factor of digestion இன்க்ரீடியண்ட்டுன்னா இதை நான் சொல்லுவேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த ஜீரகத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் அரை உப்பு, இந்த உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நான் வந்துட்டு மேக்ஸிமம் கை அளவுக்கு தான் நான் போடுவேன், ஸ்பூனும் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு தெரியும் இந்த மாவுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பில் அதை அப்படியே பாதியாக குறைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா பாதி உப்பு போட்டால் மட்டும்தான் வத்தல் டேஸ்ட்டாக கொடுக்கும். அப்படி இல்லைனாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்ம இந்த வத்தலை புழிஞ்சி காய வைக்கும் பொழுது அது காய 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 உப்பை அதிகப்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அதனால் வத்தலுக்கு எப்போவுமே நீங்கள் அரை உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா வெந்துருச்சு. ஒரு 30 மினிட்ஸே ஆயிடுச்சு. 30 மினிட்ஸ் கூட வேக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வெள்ளை கலர் மாவோட அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும், ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக சேஞ்ச் ஆகணும். மீல்வைல் அடி பிடிக்காத மாதிரி இன்னும் நல்லா டைட்டாக வந்துட்டு நீங்கள் தடவி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி தான் வைக்க போகிறீங்க. இதை வந்துட்டு நல்லா அந்த வழித்து நல்லா நீட் பண்ணிவிட்டு அப்புறம் வைக்கலாம். இந்த வேலையெல்லாம் எங்கள் அம்மா வந்து அசால்ட்டாக பண்ணுவாங்க. பட் நமக்கு பண்ணும்போது சுடுது. இப்போ தான் அம்மாவோட அருமை எல்லாம் தெரியுது. ஸோ ஒரு ரெண்டு தடவை பண்ணும்போதே அவ்வளோ சுட்டு போயிடுச்சு எனக்கு. ஸோ சால்ட்டு வந்து நான் இவ்வளோ தான் சேர்க்குறேன், இது போதும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கம்மி தான் நான் எடுத்துக்கிட்டது. அதனால் எங்கள் வீட்டில் சால்ட்டு கம்மியாக இருந்தாலும் சாப்பிடுவாங்க, பட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா வாங்குகிற திட்டு அப்பா அப்படி இருக்கும். அதனால் நான் அரை உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஓவர் நைட் நீங்கள் வச்சுருங்க. இது எல்லாமே ஊறி போய் ஒரு சூப்பரான மேலே வந்து அந்த எப்படி கூழ் நம்ம புளிக்க வச்சு தொழவி நாளைக்கு மார்னிங் பார்க்கும்பொழுது அந்த ஏடை எல்லாம் ஏடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்திருக்குமோ அந்த மாதிரி இது ஒரு வந்திருக்கும். இது மேலே ஏடு, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் வத்தல் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை ஆஃப் பண்ணி மூடி போட்டு மூடிட்டு அடுத்த நாள் மார்னிங் பார்க்கும்போது அழகாக ஏடு வந்திருக்கும் அதில் பாருங்கள். அடுத்த நாள் மார்னிங் நான் சொன்ன மாதிரி கூழ் எப்படி புளிக்க வச்சு நம்ம அடுத்த நாள் பார்க்கும்போது மேலே ஏடெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இந்த வத்தலுக்கு கூழ் காய்ச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். பட்டு எங்கள் அம்மா அப்படிலாம் எடுத்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அது பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சி இதை பார்க்கும்பொழுது. ஓகே, ஏதோ எனக்கும் செய்ய தெரியுது அப்படின்ற ஒரு ப்ரௌட் ஃபீலிங் தான். ஸோ மேலே இருக்கிற அந்த ஏடு இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம் தனியாக. எடுத்துகிட்டு அதெல்லாம் யூஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப அகைன் நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக இதை வந்து நல்லா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி கையாலே நல்லா அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம வத்தல் இழுக்கும் பொழுது நல்லா ஈஸியாக வரும் உங்களுக்கு. கட்டி கிட்டி இருந்துச்சுன்னா கூட அதை கையாலே உடச்சி விட்டுருங்க. ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. ஏன்னா ஓவர் நைட் நம்ம விட்டதால். இப்போ நான் அதை மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு ஜீரகத்தோட வாசனை, அந்த பச்சை மிளகா எசன்ஸோட வாசனை வந்து பயங்கரமாக இருக்குது. இப்பயே சாப்பிட்ணும் போல், அந்த மாவையே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக அது டேஸ்ட்டு ஃபீலிங் கொடுக்குது நமக்கு அந்த ஸ்மெல்லு. ஸோ நல்லா குடைப்பிக்கோங்க கையை வச்சுட்டு. நான் வந்துட்டு கையாலெல்லாம் இழுக்க மாட்டேன். முறுக்கு அச்சு இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு நான் அப்படியே இழுத்துருவேன். அந்த இது போடுவோம் இல்லைங்களா, அந்த ரிப்பன் பகோடா போடுவாங்க இல்லைங்களா, அந்த அச்சு வச்சு ஒரே இடம் இழுத்துருவேன் நான், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா பண்ணுவாங்க. அது நான் பார்த்தது, அதனால் அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் அம்மா பண்ணும்பொழுது எங்கள் வீட்டில் மாடி கூட கிடையாது, முன்னாடி முற்றம்னு சொல்லுவாங்கள்ல அதுதான், அதில் தான் காய வைப்பாங்க. ஆனால் இதில் நல்லா நிறைய போடுவாங்க. எங்கள் வீட்டில் நிறைய பேர் நிறைய பண்ணுவாங்க. பட் ஆனால் கொஞ்சம் தான் கிடைக்கும். ஏன்னா நிறைய இப்போ பக்கத்துலேயே பங்களா ஒன்று இருந்ததால் நிறைய குருவி, காக்கா எல்லாமே, பச்சை கிளிகள் எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தனியாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வேஷ்டி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி நல்லா நனைச்சி புழிஞ்சு எடுத்துடலாம்.
ஆமாம், நீங்கள் எடுங்க.
புழிஞ்சு எடுத்துகிட்டு மாடியில் வந்துட்டு ஒரு மேட் ஒன்று கீழே விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வேஷ்டியை அதில் போட்டுடலாம். நம்ம முக்கியமாக நம்ம வத்தல் இழுக்கும் பொழுது நம்மளோட அந்த இது இருக்குல்ல வேஷ்டி, அது வந்து ஈரமாக தான் இருக்கணும். பட் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஈரமாக இருக்கணும்.
நான் மட்டும் எடுத்துட்டு.
நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி நல்லா பிடிச்சி அந்த ரிப்பன் அச்சு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா இழுத்து விட்டுருவேன். பிள்ளைங்களுக்கு பெருசு பெருசாக இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, குட்டி குட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். இது நல்லாவும் சீக்கிரமும் நமக்கு பொரிஞ்சு வந்துடும். டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த ரிப்பன் இதை அச்சை வச்சு நல்லா இழுத்து எடுத்துருவேன். அவ்வளோதாங்க, இழுத்தாச்சு. வெயிலுக்கு முன்னாடி வரணும்னு பார்த்தேன். பட் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதால என்னால் வெயிலுக்கு முன்னாடி மேலே வர முடியல. அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மேலே வர முடிஞ்சது. பயங்கர வெயில், பட் பரவாயில்ல, நான் செஞ்சாச்சு. ரொம்ப ஹாப்பி இதை உங்கள் கூட ஷேர் பண்ணதில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இன்றைக்கி வந்துட்டு நான் எந்த ஸ்டோரியும் ஷேர் பண்ணலை. பட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டாடா, பாய்.